அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு தமிழ் இயல்கள் ஒன்றிலிருந்து ஆறு, அதாவது ஒன்று முதல் ஆறு இயல்களில் உள்ள சொல்லும் பொருளும் பார்க்கலாம். இது உங்களோட போட்டித் தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். இங்கே பாருங்கள், இயல் இரண்டு, இயல் ஒன்றில் சொல்லும் பொருளும் நம்மளுக்கு பாடப்பகுதியில் கொடுக்கல. இயல் இரண்டில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஐங்குறு நூறு பகுதியில் சொல்லும் பொருளும், அதாவது காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம், இது எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மழைக்கால மலர்கள், அதாவது மழைக்காலத்தில் பூக்கக்கூடிய மலர்கள். காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம். அடுத்து போது, போதுன்னா என்ன அப்படின்னா மொட்டு. அலர்ந்து, அலர்ந்துனா மலர்ந்து. கவினி, கவினி, கவின் அப்படின்னாவே நம்ம அழகுன்னு சொல்லுவோம். இப்போ கவினி அப்படின்னா என்ன? அழகுற. அடுத்து பார்க்கலாம் மனோன்மணியம் பாடப்பகுதியில் சொல்லும் பொருளும்ல கடிநகர். கடிநகர் அப்படின்னா என்னென்னா காவல் உடைய நகரம். கடிநகர்னு என்னது? காவல் உடைய நகரம். அடுத்து பார்க்கலாமா? காண்டி, காண்டினா காண்க. பூம்பராகம், பூம்பராகம் அப்படின்னா என்னென்னா பூவில் உள்ள மகரந்தம். அடுத்து ஆசு இலா, ஆசு இலானா குற்றம் இல்லாத. தோட்டி, தோட்டினா துரட்டி. அயம், அயம்னா என்னது? ஆடு. அடுத்து குதிரை, குதிரைனா ஆடு குதிரை ரெண்டையுமே குறிக்கக்கூடியது. அயம் அப்படின்னா என்னதுன்னா ஆடு குதிரை, இந்த இரண்டவே குறிக்கக்கூடியது அயம். புக்க விட்டு, புக்க விட்டுன்னா என்னது? போக விட்டு. அடுத்து நாங் நாங்கூல் புழு, நாங்கூல் புழு அப்படிங்கிறது எதை சொல்லுவோம்னா மண்புழு. ஓவா, ஓவானா ஓயாத. அடுத்து பாடு, பாடுனா என்னன்னா உழைப்பு. வேதித்து, வேதித்துனா மாற்றி. அடுத்து இயல் மூன்றில் காவடி சிந்து, இந்த பாடப்பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா சொல்லும் பொருளும்ல புயம், புயம்னா என்னன்னா தோல். வரைனா மலை. வண்ணம் அழகு. கழுகாசலம், கழுகாசலம் அப்படிங்கிறது என்னன்னா கழுகு மலை, கழுகு மலையை குறிக்கக்கூடியது. அடுத்து துஜஸ்தம்பம், துஜஸ்தம்பம் அப்படின்னா கொடிமரம். சலராசி, சலராசின்னு என்னதுன்னா கடலில் வாழும் மீன் முதலிய உயிர்கள். விலாசம், விலாசம்னா அழகு. நூபுரம், நூபுரம்னா சிலம்பு. மாசுனம், மாசுனம்னா பாம்பு. இஞ்சினா என்னன்னா மதில். புயல் மேகம். கரங்கும்னா என்னது? சுழலும். அடுத்து பார்க்கலாமா? குறுந்தொகை, குறுந்தொகையில் பார்க்கலாம். சொல்லும் பொருளும் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சிதவல், சிதவல்னா என்னன்னா தலைப்பாகை. தண்டு, தண்டுனா ஊன்றுகோல். அடுத்து இயல் ஐந்து, இயல் ஐந்தில் சீரா புராணம், இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்க்கலாம். வரை, வரைனா என்னது? மலை.
வரைனா மலை. கம்பளை, கம்பளைனா பேரொளி. புடவி, புடவினா உலகம். எய்தல், எய்தல்னா அடைதல். துண்ண, துண்ணனா நெருங்கிய. வாரணம், வாரணம்னா யானை. பூரணம், பூரணம்னா நிறைவு. நல்கல், நல்கல்னா என்னது? அழித்தல். வதுவை, வதுவைனா திருமணம். கோன், கோன்னா அரசன். மறுவிழா, மறுவிழானா குற்றம் இல்லாத. தெண்டிரை, தெண்டிரைனா தெல்லிய நீரலை. விண்டு, விண்டுனா திறந்து. மண்டிய, மண்டிய நிறைந்த. தீன் மார்க்கம். தான் இதோட சொல்லும் பொருளும். அடுத்து பதிற்று பத்து, பதிற்று பத்து இதில் பார்த்தோம் அப்படின்னா சொல்லும் பொருளும்ல பதி, பதினா நாடு. பிழைப்பு வாழ்தல். நிறையம், நிறையம்னா நரகம். ஓரிய நோய் நீங்கிய, ஒரிய சாரி ஒரிய நோய் நீங்கிய. புறையோர், புறையோர்னா சான்றோர். யானர், யானர்னா புது வருவாய். மருண்டெனன், மருண்டெனன்னா வியப்படைந்தேன். மண்ணுயிர் நிலை பெற்றுள்ள உயிர் தொகுதி. தண்டா, தண்டானா ஓயாத. கடுந்துப்பு, கடுந்துப்புனா மிகு வலிமை. ஏமம், ஏமம்னா பாதுகாப்பு. ஒடியா, ஒடியானா குறையா. நயந்து, நயந்துனா விரும்பிய. அடுத்து இயல் ஆறில் புரட்சி கவி. இதில் பார்த்தோம் அப்படின்னா சொல்லும் பொருளும் கனிகள், கனிகள்னா உலோகங்கள். மணி, மணின்னு என்னது? மாணிக்கம். படிகம்னா பளபளப்பான கல். படினா உலகம். மீட்சி, மீட்சினா விடுதலை. நவை குற்றம். இதான் இதோட சொல்லும் பொருளும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.